ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சோபன் பிரசாத் சேனல். இன்னைக்கு வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் லைவ் போடுறோம் இல்லையா, அதில் தான் வந்து எப்படி இந்த வீடியோஸ் போடுறது, எனக்கு இந்த ஆப்ஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஸோ அதனால் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக யூடியூப் ஆரம்பிச்சவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டுங்க. சீக்கிரமாக மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடலாம். 1 மந்த்து 20 டேஸில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் லைவ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா 20 டேஸ்லேயே உங்களுக்கு வாட்சிங் ஹவர்ஸ் 4000 வாட்சிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் கிடச்சிருதுங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நீங்களும் புதுசாக வர்றீங்க, இந்த எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, புதுசாக நம்ம சேனலை யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சிக்க முடியாதுங்க. முழுசாக வீடியோ பார்த்துட்டு எண்டு வரையும் பாருங்கள். என்ன பண்ணுறேன், எந்தெந்த ஆப்ஷனுக்குள்ள போகிறேன் அப்படிங்கிறத மறக்காமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சிம்பிள் இருக்குல்ல, அதை தொட்டுக்குங்க. அது தொட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் குறி சிம்பிள் இருக்குல்ல, அதுவும் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து லைவ் ஆன் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக அந்த நம்ம லைவுக்கு வந்து எப்படி நம்ம ஃபோட்டோ அந்த தம்ப்லைன் செட் பண்ணுறது, தலைப்பு செட் பண்ணுறோமோ சேம் அதே மெத்தட் தான். நீங்கள் அது உங்களுக்கு என்ன ஃபோட்டோ வைக்கணுமோ அதை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தலைப்பு வந்து நீங்கள் என்ன செட் பண்ணுறீங்களோ அதை செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ செட் பண்ணுறேன். ஃபோட்டோலாம் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் கொடுங்க. அப்போ தான் பார்க்கவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா பிரைட்டாக இருக்கிற ஃபோட்டோவாக கொடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டாக அந்த பாக்ஸ்குள்ளே வர மாதிரி நம்ம ஃபோட்டோ செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெட்லைன் கொடுத்துக்கணும், சரிங்களா? ஹெட்லைன் கொடுத்தீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லா வியூஸும் போகும். ஹெட்லைன் கொடுங்க. நிறைய பேர் ஹெட்லைன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஹெட்லைன் கொடுக்கணும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வணக்கம் சொல்லி ஹெட்லைன் போட்டேன். மேலே பப்ளிக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் கீழே ஸ்க்ரீன் கேஷ் இருக்குல்ல, அதை நம்ம ஆன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் அப்ளை பண்ணுவீங்களா இருந்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் செட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா அங்கே பாருங்கள் மானிட்டேஷன் எனபிள், அது வந்து ஓகே ஆன் பட்டன் கொடுத்துடணும். மானிட்டேஷன் நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்ஷனுக்கு போக தேவையில்லை. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்த உடனே கோ இட்டுன்னு கேட்கும். அந்த கோ இட்டு கொடுத்துடணும். கோ இட்டு கொடுத்தோன்னா ஷேர் now கேட்கும். ஷேர் now கொடுத்துருங்க. ஷேர் now கொடுத்தோன்னா நம்ம மொபைலுக்கு முன்னாடி இருக்க அந்த ஆப்ஷன் வந்துடும். மேலே பாருங்கள், அந்த வீடியோ கால் பேசுகிற மாதிரி ஒரு ஆப்ஷன், அப்புறம் வந்து மைக் மாதிரி ஒரு ஆப்ஷன், அப்புறம் மெசேஜ் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதில் அதெல்லாம் நீங்கள் தொட்டு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இது வந்து நான் சைலண்ட் லைவ் தான் போட்டிருக்கோம். நீங்கள் பேசுகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அந்த மைக்கை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ நம்ம கேலரிக்குள்ளே போய்க்கலாம். கேலரிக்குள்ளே போய் நீங்கள் இந்த ஃபோட்டோ தான், இந்த வீடியோஸ் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்கன்னா அந்த ஃபோட்டோவை நீங்கள் தொட்டு ஓகே அதை தொட்டுக்கணும். தொட்டோடனே மேலே பாருங்கள் கோ லைவ் இருக்கா, அந்த கோ லைவ் நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், வீடியோ ஆன் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிபியில் இருக்கிற லோகோ. ஏன்னா நான் வந்து அந்த மேலே அந்த வீடியோ கால் மாதிரி இருக்குல்ல, அதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நம்ம ஃபேஸ் தெரியாது. அந்த நம்ம ஐடியில் என்ன லோகோ இருக்கோ அந்த லோகோ வந்து கீழே வந்துட்டு பாருங்கள். இப்போ லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது, செகண்டு ஓடுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் லைவ் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல வியூஸ் போகும், நல்ல சப்ஸ்கிரைபர் வருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு வேளை இல்லை நான் பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த மைக்கை தொட்டு அந்த மியூட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் பேசிக்கலாம். நீங்கள் பேசும்போது கேட்கும், சரிங்களா? தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. ஸோ அதனால் நான் மியூட்டில் போட்டேன். அவ்வளோதாங்க. ஒருவேளை நீங்கள் லைவை முடிக்க போகிறீங்க போதும் அப்படின்னா அந்த லோகோவை தொட்டிங்க அப்படின்னா மேலே இன்ட்டு மார்க் வரும். அந்த இன்ட்டு மார்க்கை தொட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா லைவ் க்ளோஸ், அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிட்டு வெளில வந்துடலாம். இவ்வளோதாங்க மெத்தடு. இந்த மெத்தடை வந்து கரெக்டாக பொறுமையாக நீங்கள் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். சில பேர்த்துக்கு நிறைய
அவ்வளோதாங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மெத்தடுலாம் இருப்பாங்க. நீங்கள் போடுங்க. போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வாட்சிங் ஹவர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடுங்க. நீங்களும் சீக்கிரமாக யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணி நீங்களும் சம்பாதிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Tata, bye bye, thank you so much வாட்சிங்.